அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait விமான நிலையம் வரும் பயணிகள் எச்சரிக்கை. ஏர்போர்ட்டில் நடந்த பரபரப்பு சம்பவம் முக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தை விட்டு வெளியேறும் தொழிலாளர்கள் முப்பத்தஞ்சாயிரம் பேர் குவைத்தை வேண்டாம் என்று வெளியேறியுள்ளார்கள். அடுத்து எக்ஸிட் பெர்மிட் தொடர்பான முக்கிய தகவலை வெளியிட்ட the public authority for man power. அடுத்து kuwait எம்பிக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் kuwait தடை செய்த பொருட்களை குவைத்திற்குள் விமானம் வழியாகவோ கடல் வழியாகவோ தரை வழியாகவோ எப்படி கொண்டு வந்தாலும் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். இப்போ ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா kuwait ஏர்போர்ட்டில் நடந்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி kuwait ஏர்போர்ட் டெர்மினல் நான்கில் நாற்பது கிலோகிராம் புகையிலை பாக்கெட்டுகளை கொண்டு வந்த பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவனை குவைத்துடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கிலோகிராம் மதிப்பிலான புகையிலை பாக்கெட்டுகளை சுங்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால kuwait வரும் நம்ம ஆளுங்க kuwait அரசு தடை செய்த புகையிலை பாக்கெட்டுகள், தூக்க மாத்திரைகள், சமையலுக்கு பயன்படுத்தும் கசகசா, சூனியம் வசியம் செய்யும் தாயத்து தகடுகள் இது போன்ற எந்த ஒரு பொருளையும் கொண்டு வந்து மாட்டிக்காதீங்க. அதிக எச்சரிக்கையாக இருங்க. அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் தனியார் துறையில் ஆர்டிகல் பதினெட்டாம் நம்பர் விசாவில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு செல்வதாக இருந்தால் லாசிம் கட்டாயமாக எக்ஸிட் பர்மிட், அதாவது குவைத்தை விட்டு வெளியேறுவதற்கான அனுமதி சான்றிதழ் கையில் வைத்திருக்க வேண்டும். இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறையில் உள்ளது. The public authority for man power வெளியிட்ட தகவல்படி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் மேலான தொழிலாளர்கள் எக்ஸிட் பர்மிட் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. அதுபோல தொழிலாளர்கள் எக்ஸிட் பர்மிட்டுக்கு அப்ளை செய்து உங்களுடைய முதலாளி எக்ஸிட் பர்மிட் தரவில்லை என்றால் உடனடியாக மனிதவளத்திற்கான பொது ஆணையத்திடம் புகார் அளிக்கலாம் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல சிலருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாம், ஹாதிம் விசா வீட்டு தொழிலாளர்களுக்கும் எக்ஸிட் பர்மிட் கட்டாயமா என்று. கட்டாயம் இல்லைங்க. வீட்டு தொழிலாளர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு செல்ல எக்ஸிட் பர்மிட் தேவை கிடையாது. அதுபோல ஆர்டிகல் பதினெட்டாம் நம்பர் விசாவில் உள்ள ஷூன் விசா தொழிலாளர்கள் கேன்சல் செய்து விட்டு சென்றால் எக்ஸிட் பர்மிட் தேவை கிடையாது. ஆனால் அவர்கள் ஆர்டிகல் பதினாலாம் நம்பர் விசாவான டெம்பரரி விசா, அதாவது பார்த்தீங்கன்னா குர்ஸ் அடித்துக் கொண்டு தான் kuwait விமான நிலையம் செல்ல வேண்டும். அடுத்த தகவல், குவைத்தின் முன்னாள் எம்பி மஜித் அல் முத்தேரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டை kuwait நீதிமன்றம் நிராகரித்து அவருக்கு இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. முந்தைய நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்குகளை பெறுவதற்கு பல குவைத்திகளுக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக தொடரப்பட்ட புகாரின் அடிப்படையில் குற்றம் நிரூபணமானதால் குவைத்தின் எம்பி மஜித் முத்தேரிக்கு இத்னீன் சனா, அதாவது இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதத்திற்கான மத்திய புள்ளி விவர நிர்வாகத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி குவைத்தில் உள்ள தொழிலாளர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வெகுவாக குறைந்துள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹாதி விசா தொழிலாளர்கள், அதாவது வீட்டு வேலை செய்யும் ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ் பாய் மற்றும் வீட்டு பணியாளர் எண்ணிக்கை குறைந்துள்ளது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பிலிப்பைன்ஸ் தொழிலாளர் எண்ணிக்கையானது இருபத்தி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளது. அதாவது நாற்பத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ஐந்து பிலிப்பைன்ஸ் தொழிலாளர்கள் மார்சலாம் சொல்லிட்டு குவைத்தை விட்டு சென்றுள்ளார்கள். அதுபோல இருபத்தி ஓராயிரம் நேபாள் நாட்டை சேர்ந்தவர்களும் பதினாலாயிரம் இலங்கை சேர்ந்தவர்களும் குவைத்தை விட்டு நிரந்தரமாக சென்றுள்ளார்கள். ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த வீட்டு தொழிலாளர் எண்ணிக்கையானது தற்போது கணிசமாக உயர்ந்து வருகிறது. இந்திய ஆண் தொழிலாளர்களின் புள்ளி விவரத்தை பார்த்தோம்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் வீட்டு தொழிலாளர்கள் இருந்துள்ளார்கள். இதுவே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் மட்டுமே குவைத்தில் வேலை செய்கிறார்கள். அதாவது ஆண் வீட்டு தொழிலாளர்கள் முப்பத்தஞ்சாயிரம் பேர் குறைந்துள்ளதாக சமீபத்திய புள்ளி விவரம் தெரிவிக்கிறது.
அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஏழு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் நாற்பத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை நாற்பத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பத்தி ஒன்பது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் இரநூத்தி நாலு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் நானூற்றி நாற்பத்தெட்டு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.